be near நெரித்திட்டீங்க நான் கேக்க கூடாதா ப்ளீஸ் பாடுங்க நல்லா இருக்கு என்ன நல்லா இருக்கு எனக்கு தெரியல யூஎஸ் ஏ ரொம்ப நல்லா கொண்டாடினீங்க போல இருக்கே ஆமா நாங்க எல்லாம் சேர்ந்தா சேர்ந்தாங்களே மறந்துடுவோம் எங்களை மறந்துட்டோம் அந்த மாதிரி எனக்கு மறக்காம புது வருஷம் வாழ்த்து சொன்னீங்க தேதி வரைக்கும் உங்களுக்கு கிண்டல் மட்டும் தான் செய்றேன்னு நினைச்சேன் அப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டேன் உங்களுக்கு வாழ்த்துவும் தெரியும்னு புதுசா வந்திருக்கீங்களே வரவேற்க வேண்டாமா எங்க தெரு உங்களுக்கு பிடிச்சிருக்க தப்பா நினைக்கலா நீங்க மெட்ராஸ் வந்த காரணத்தை தெரிஞ்சுக்கலாமா உங்களை பத்தி அதான் அன்னைக்கே சொன்னனே என்ன பத்தி பெருசா சொல்றதுக்கு ஒண்ணு இல்ல ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன் அங்க நடந்த ஊழல அக்கிரமத்தை தாங்க முடியாம சூப்பர்வைசர் அடிச்சுட்டேன் அதனால சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க எல்லாம் சரியாயிடும் ரொம்ப தான் கோக்கார போல் இருக்கு நோனா அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க பாருங்க எனக்கு நல்லா ரசிக்கவும் தெரியும் இப்ப பாடிட்டு இருந்தீங்களே பாட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு பிளீஸ் பாடுங்க பிளீஸ் உண்மையிலே ரொம்ப நல்லா பாடுங்க கிண்டலா சேச்சே அழகு திறமை எங்க இருந்தாலும் பாராட்டணும் ரெண்டுமே உங்ககிட்ட இருக்கு பாராட்டம் தான் பெரிய தப்பு ஒரு ராவடி குடிச்சு வந்தேன்

பண்ணிட்டு சும்மா இருக்க போய் பண்ணிட்டேன் ஐயோ எனக்கு நடிக்க தெரியாது நாங்கெல்லாம் தெரிஞ்சா பண்றான் சும்மா ஒரு ஜாலி தானே போய் பண்ணிட்டேன் நிற்பிட்ட நல்லா இருக்கா கண்ணியும் பண்டா, பாரு இப்போதைக்கு இவ்வளவுதான் தெரியும் ஆனா கூடிய சீக்கிரம் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்குவேன்

கீதாங்கிறதுனால தோட விட்டுட்டேன் வேற யாராவது பேசியிருந்தா நான் சாமி ஆடிப்பேன் அப்படியா அப்ப என்ன வேற யாராவது நினைச்சு சாமி அடிங்க பாக்கல உங்களை வேற யாராவா என்னால் நினைக்க முடியாது அப்ப கீதா கூப்பிடுறேன் வாங்க இருக்கேன் காத்தாவது வரும் சாரி ரொம்ப லேட் ஆயிடுச்சா அதனால தானே உங்களுக்காக தானே காத்துட்டு இருந்தேன் சிரமப்பட்டு மணி அடிச்சாவது தூங்கிட்டு இருக்க சாமி எடுக்கணுமா அப்படி எல்லாம் பேசாதீங்க மணி அடிச்சு வேணுத சொன்னா அப்படியே நடக்குமா அப்படியா நான் மணி அடிக்கிறேன் நீங்க வேண்டிங்க என்ன வேண்டித்தீங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்னு வேண்டிட்டேன் உள்ள இருக்க சாமிக்காக வேண்டாம் எனக்காக எடுத்துக்கோங்க இன்விடேஷன் ரொம்ப டீசன்ட்டா சிம்பிளா இருக்குல்ல ஆமா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு நான் கூட என் கல்யாணத்துக்கு இப்படி தான் அடிக்க போறேன் மீனா கல்யாணத்துக்கு ஒரு புடவை பிரசன்ட் பண்ணலாம் இருக்கேன் நீங்களும் துணி கடைக்கு வரீங்களா நானா எனக்கு புடவை செலக்ஷன் தெரியாதுங்க பொய் சொல்றேன் அவன் நல்லா செலக்ட் பண்ணுவான் அவ எதை செலக்ட் பண்ணாலும் அது நல்லாவே இருக்கும் எங்க அம்மா எனக்காக விட்டு போன தாலிய நான் மீனாவுக்காக தரேன் நீங்க எடுத்துட்டு போறீங்களா இல்ல நானே கொண்டு வந்து கிட்ட தத்துமா

ஒயிட்ல பேண்ட் அண்ட் ஷர்ட் பேக் பண்ணுங்க யாருக்கு உங்களுக்கு ஒயிட் ரொம்ப நல்லா இருக்கும் பரவாயில்ல பில் பே பண்ணிடுங்க இந்த டை இருக்க நாட்கள் எ சந்தோஷமான நாட்கள் இருக்கு தெரியுமா என்னோட பிறந்த உங்களோட பிறந்த தீபாவளி பொங்கல் அப்புறம் என்னோட கல்யாண நாள் உங்களோட கல்யாணம் கூட நினைக்கிறேன் என்னோட கல்யாணம் இருந்தா உங்களோட கல்யாணம் இருந்தாகணும் உண்மையிலேயே கல்யாணம் தேவையான மகிழ்ச்சியான விஷயம் மனைவியின் ஒருத்தி வந்து ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு வாழ்ந்து பேர் சொல்ல குழந்தைங்க பிறந்து கணவனோட வயசான காலத்துல அவனோட தேவைகளை ஒரு தாய் ஸ்தானத்துல இருந்து மனைவி பூர்த்தி செஞ்சு அருமையான விஷயம் இல்ல என்ன நான் கல்யாணத்தை பத்தி இவ்வளவு பேசுறேன் ஒண்ணுமே பேசாம வர்றீங்க உங்களுக்கு என்ன எப்பவுமே மௌனத்தை ஒரு பதிலா கையில வச்சிருக்கீங்க